Sandy, ஷாலு பாத்தீங்களா? ராணி அக்கா அங்க தனியாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இதுதான் கரெக்டான டைம். அவங்க கிட்ட போய் எப்படியாவது வெறுப்பேத்தி பேசி அவங்க மனசுல இருக்கிறது என்னன்றதை வெளியில எடுத்துட்டு வரணும்.
ஆமாம் சாண்டி, எல்லாமே உன் கையில் தான் இருக்குது. நான் சொல்லி கொடுத்த மாதிரி பேசு, ஓகேவா?
ம், ஓகே ஓகே. ஹாய் ராணி அக்கா, இங்க என்ன பண்றீங்க தனியா உட்காந்துக்கிட்டு? சும்மா தான் கவி, சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கேன். நான் உங்களை தான்க்கா வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருந்தேன், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கேட்கணும்னு. ஆ சொல்லுடா, என்ன கேட்கணும்? அக்கா, உங்களுக்கு மேக்கப் போட்டிருந்தாங்கல்ல உங்கள் கல்யாணம் அப்போ, அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் எங்கே இருப்பாங்க? அவங்க காண்டாக்ட் எனக்கு கிடைக்குமா? ஏன்னா இன்னும் நாளை கழிச்சு எனக்கு கல்யாணம் ஆக போகுது. உங்கள் மேக்கப் ரொம்ப சூப்பராக இருந்தது, அதனால தான் அந்த மாதிரி நானும் போட்டுக்கலான்னு கேட்டேன்.
ஆமாக்கா, அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் ரொம்ப சூப்பராக மேக்கப் போட்டிருந்தாங்க உங்களுக்கு. உங்களையும் ராக்கி அண்ணாவையும் ஒன்றா ஸ்டேஜில் வச்சு பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. எந்த இடத்துலையும் ஓவர் டூ மாதிரி தெரியல. ஏன்னா அண்ணா கொஞ்சம் கலர் கம்மி பார்த்தீங்களா? ஸோ அதனால் உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சு பார்க்குறப்போ கரெக்டாக இருந்தது. எப்படியோ சாண்டியும் உங்கள் கலரில் தான் இருக்கா, அதனால தான்.
அக்கா, அதே மாதிரி அந்த ஃபோட்டோகிராஃபர் கூட நல்ல நல்ல போஸாக ஃபோட்டோஸ் எடுத்தாருக்கா. உங்கள் ஹைட்டும் சாண்டியோட ஹைட்டும் சேமாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி போசஸ்ல எடுத்தால் கூட இன்னும் நல்லா தான் இருக்கும்ல. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு ராக்கியை இதுக்கு முன்னாடியே பிடிக்கும். நல்ல வேளை உங்க கூட கல்யாணம் ஆகலை, அதனால தான் இப்போ நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
அட என்ன சாண்டி நீ, அதுதான் ராக்கி அண்ணா மண்டபத்திலே சொல்லிட்டார்ல எனக்கு இவங்கள பிடிக்கலன்னு சொல்லிட்டு. அப்படின்னா அவருக்கும் அப்போவே உன்னையே பிடிச்சிருக்கோம் போலயே.
ஓஹோ, இதை தான் வந்து இன்னாருக்கு இன்னார்னு தெய்வம் எழுதி வச்சார் அன்றுன்னு சொல்லுவாங்க போலயே.
ஏ சாண்டி, உனக்கு எதுக்கு ராக்கி அண்ணாவை பிடிச்சது? எப்படி பார்த்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏஜ் கேப் ஜாஸ்தியாக இருக்கும்ல.
ஆனால் நீ வேற, எனக்கு அப்பத்துலேருந்தே அவர் ஏன் பிடிக்கும்னா நிறைய காசு பணம் சொத்தெல்லாம் வச்சிருக்காரு. கல்யாணம் பண்ணிட்டு போனால் அங்கே ஜம்முன்னு இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அவரை பர்சனலாலாம் எனக்கு ஒன்றும் பிடிக்காது. ஏன் சாண்டி, ஏன் அப்படி சொல்கிற? அவர் ரொம்ப நல்லவர், உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பாரு. இப்படி வெறும் காசுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற? அட என்னக்கா நீங்கள் நல்லவர் நல்லவர் நீட்டு, அவர் மட்டும் என்ன அப்படியே அவ்வளோ ரொம்ப நல்லவரா என்ன? கல்யாணம் ஆக போகுது, அப்போ போய் கல்யாணத்தை நிறுத்திட்டாரு, அவரை போய் நல்லவர் நீட்டு. சும்மா காசு இருக்கேன்றதுக்காக தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா நான் ஒத்துக்கிட்டே இருந்திருக்க மாட்டேன். எனக்கு என்ன, என்னை விட அவ்வளோ பெரியவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தலையெழுத்தா என்ன? போதும் நிறுத்து சாண்டி, எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம்ன்ட்டு. பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. முதல்ல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. அவர் ரொம்ப நல்ல மனசு இருக்கவர். அவரை கல்யாணம் பண்ணிக்க யாராக இருந்தாலும் கொடுத்து வச்சிருக்கணும். என்னக்கா அப்படியே நீங்கள் ஏதோ அவர் மேலே ரொம்ப பாசம் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்ட மாதிரி சீன் போடுறீங்க. நீங்களும் பணத்துக்காக தானே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு பிடிக்கலன்னு சொன்னதும் அமைதியாக விலகிட்டீங்க. உங்களுக்கு என்ன அவர் மேலே உண்மையாகவே பாசம் இருக்கா? இருந்திருந்தா இப்படி அமைதியாக இருந்திருப்பீங்களா அவர் கல்யாணம் ஆக போகுதுன்றதை பார்த்துக்கிட்டு? ஹே வாயை மூடு. உனக்கு என்ன தெரியும்? உனக்கு தெரியுமா அவர் மேலே எனக்கு பாசம் இல்லைன்னு? எனக்கு அவரை ரொம்ப ராணி அக்கா
நீ கீழே வா, அப்பா அம்மா வந்திருக்காங்க.
ம் சரிக்கா. ச்சே, கரெக்டாக ராணி அக்கா வாய் திறந்து சொல்றதுக்குள்ள இந்த லல்லி அக்கா வந்து எல்லாத்தையும் கெடுத்துடுச்சு. சரி விடு விடு, ஒரு பிளான் தானே ஃப்ளாப் ஆச்சு, இன்னும் நிறைய பிளான் இருக்கே, பார்த்துக்கலாம்.
ஆமாம் சாண்டி, வீடு பார்த்துக்கலாம். ஆனால் பெரியப்பா பெரியம்மா வேற வந்திருக்காங்களே. சரி போய் பார்ப்போம் என்னன்னு.
நிஜமா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னா. நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஆசைப்பட்டேன் நீங்க வரணும்னு. எங்க இந்த மாப்பிள்ளைய முடிச்சதுனால நீங்க வரமாட்டீங்களோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன்.
ஓஹோ, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க போல. இப்போ நாங்கள் கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொன்னா நிறுத்துருவீங்களா? அக்கா என்னக்கா பேச்சு இதெல்லாம்? சாண்டியும் உங்க பொண்ணு மாதிரி தானே. நாளன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி கல்யாணத்தை நிறுத்துருவீங்களான்னு கேட்குறீங்க?
அவ கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? எங்க பிள்ளையா நினச்சிருந்தா எங்களையும் ஒரு வார்த்தை கேட்டு அதுக்கப்புறம் நீங்க கல்யாணம் முடிவு பண்ணுவீங்க. எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதோ விட்ட குறை தொட்ட குறை கூப்பிட்ட மாதிரி சும்மா கூப்பிடுறீங்க.
அண்ணா என்னண்ணா இப்படிலாம் பேசுறீங்க? உங்களை போய் நான் அப்படி நினைப்பேனா? எங்க எல்லாரையும் வளர்த்து விட்டதே நீங்க தானே. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அவசர அவசரமா கல்யாணம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்காக என்னண்ணா இப்படி பேசுறீங்க?
தம்பி தம்பி போதும் நிறுத்துங்க. எங்களுக்கு கோவம்லாம் எதுவும் இல்லை, கொஞ்சமாக வருத்தம் அவ்வளோதான். எங்களை பொறுத்த வரைக்கும் ராணி வேற சாண்டி வேறெல்லாம் கிடையாது, எல்லாமே எங்கள் பிள்ளைங்க தான். ஆனால் ஒன்று, கல்யாணம் முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் நல்லாவே விசாரிச்சுட்டு முடிவு பண்ணியிருக்கலாம். மா பா வாங்க, எப்போ வந்தீங்க? நாங்கள் வந்தது இருக்கட்டும், நீ எப்போ கிளம்புறதா ஐடியா? கிளம்புறதா? அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்கீங்க? இருங்கக்கா, இன்னும் 2 நாள்ல கல்யாணம் இருக்கு, கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்புறம் போகலாம்.
ஆமா அண்ணி, நீங்க இல்லாம எப்படி கல்யாணம் நடக்கும்? அது அவ்வளோ நல்லாவே இருக்காது. என்கேஜ்மெண்ட்டுக்கே நீங்க வரலன்னு தான் இவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். இருந்து இந்த கல்யாணத்தை மட்டும் நடத்தி கொடுத்துட்டு போங்க அண்ணி.
கண்டிப்பாக நாங்கள் கல்யாணத்துக்கு வருவோம் தம்பி. நாங்கள் இல்லாமல் எப்படி நம்ம வீட்டு பிள்ளையோட கல்யாணம் நடக்கும்? ஆனால் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம். ஏற்கனவே வீடு கொஞ்சம் சின்னது பத்தியா, அதுவும் இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டில் இருக்கவங்களும் இங்கே தான் இருக்காங்க. எதுக்கு தேவையில்லாமல் நாங்களும் இங்கே இருந்துட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு நாங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணிக்கலான்னு இருக்கோம். அக்கா என்னக்கா இப்படி சொல்கிறீங்க? நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வந்துட்டு இப்படி வெளியில் ஹோட்டலில் தங்கிக்கிறோன்னு சொல்கிறீங்களே. அக்கா உங்களை கேட்காம அவசர அவசரமாக இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ண தப்பு தான். அதுக்காக இப்படி 2 நாளில் கல்யாணம் வச்சுக்கிட்டு இப்படி பண்ணால் எப்படிக்கா?
அண்ணே நீங்களாச்சும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அண்ணே, இங்கே இருங்க. நான் என்னடா தம்பி சொல்றதுக்கு இருக்கு? உங்க அண்ணி சொல்றது தான் எப்பயுமே சரியா இருக்கும்.
ஆமாம் தம்பி, நீங்கள் உங்கள் பொண்ணோட கல்யாணத்தை செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஆனால் எங்களால் முழு மனசாக அதை பண்ண முடியுமான்னு தெரியல. உதவியாக இருக்கலாம் ஒரு கல்யாண வீட்டில், ஆனால் உபத்திரவாக மட்டும் இருந்துடக்கூடாது. கண்டிப்பாக கல்யாணத்துக்கு நாங்கள் வருவோம், வரமாட்டோன்னு பயப்படாதீங்க. ஆனால் இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம், எங்களை யாரும் தடுக்காதீங்க. அக்கா, லல்லியாவது இங்கே இருக்கட்டுமேக்கா. ஆமாம்மா, நானும் என் வீட்டுக்காரும் இங்கே இருக்கோம். சரி ஓகே லல்லி, நீங்கள் இங்கே இருங்க, நான் தங்கச்சியை மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன். ராணி, உன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்பு, நம்ம ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ண போகிறோம். கல்யாணம் அப்போது வந்து பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்ப வேண்டியது தான். சரி ஓகே அம்மா. மொத்தம் எத்தனை பத்திரிக்கை இருக்குது சம்மந்தி அம்மா? ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம் சம்மந்தி அம்மா, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இன்னும் 2 நாளில் கல்யாணம் இருக்குது. நாளைக்கு நைட்டே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். எப்படி பார்த்தாலும் எல்லாருக்குமே போய் பத்திரிக்கை கொடுக்குற அளவுக்கு டைம் இல்லை. அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சன்ஸ்க்கு மட்டும்தான் பத்திரிக்கை அடிச்சிருக்கேன். டோட்டலாக ஒரு 100 பத்திரிக்கை இருக்குது, அவ்வளோதான்.
100 பத்திரிக்கையா? 100 பத்திரிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது சம்மந்தி அம்மா. ஆமாம், இன்னைக்கு ஒரு நாளைக்குள்ள எப்படி 100 பத்திரிக்கை எல்லாருக்கும் கொடுக்க முடியும்?
அது ரொம்ப ஈஸி தான் சம்மந்தி அம்மா. 50 பத்திரிக்கை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன், 50 என்கிட்ட இருக்கும். இதில் சிலது வந்து ஸ்பீட் போஸ்ட் பண்ணி விட்டுருவேன். அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சன்ஸ்க்கு மட்டும் நேரில் போய் கொடுத்துட்டு வருவேன். நானும் ராக்கியும் மத்தியானத்துக்கு மேலே கிளம்புவோம்.
ஆ சரி சரிங்க சம்மந்திம்மா.
ஆன்ட்டி.
அடட காஷ்மோரா வாப்பா. என்ன தம்பி, ஏதோ பொட்டி படிக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எங்கன்னா ஊருக்கு போறீங்களா?
ம் ஆமாம் ஆன்ட்டி, நான் அகைன் சென்னைக்கே போக போகிறேன். அதான் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அப்படியாப்பா, சரி சரி. இங்க வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
இல்லை ஆன்ட்டி, எதுவும் இன்னும் ஆரம்பிக்க கூட இல்லை. ஆனால் போக வேண்டிய சூழ்நிலை, போயாக வேண்டியதாக இருக்குது. ஷாலு எங்கே இருக்காங்க? நான் அவங்கள பார்த்துட்டு கிளம்பிடுறேன்.
அவ மேலதான்ப்பா இருக்கா, போய் பாரு போ. ச்சே, இப்போ என்ன பண்றது? ஒரே கடுப்பா இருக்கு. ராணி அக்காவை ஹோட்டல் ரூம்ல ஸ்டே பண்றதுக்காக கூப்பிட்டு போயிட்டாங்க. அவங்க இங்க இருக்கிறப்ப அவங்க வாயிலேருந்து எந்த வார்த்தையும் வாங்க முடியல. இல்லை அவங்க ஹோட்டல் ரூம்ல ஸ்டே பண்ண போயிட்டாங்களே, இப்போ என்ன பண்றது? ஏ சாண்டி, இரு யோசிக்கலாம், டென்ஷன் ஆகாத.
ஷாலு.
என்ன காஷ்மோரா, பேகும் கையுமா இருக்கீங்க? எங்கன்னா வெளில போறீங்களா என்ன?
ம் ஆமாம், இங்கே இவங்க ரெண்டு பேர் இருந்தால் நம்மளால ஷாலு கிட்ட மனசு விட்டு பேச முடியாது. முதல்ல இவங்களை இங்கேருந்து அனுப்பணும்.
கவி, கீழே உங்கள் அம்மா உங்களை கூப்பிட்டாங்க. ஏதோ கல்யாண பத்திரிக்கை வந்திருக்காமே, அது ஏதோ அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ஐயோ, கல்யாண பத்திரிக்கையே வந்துடுச்சா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை என்கேஜ்மெண்ட் அப்போ சொதப்புன மாதிரி இந்த தடவையும் எந்த பிளானும் ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
சாண்டி ப்ளீஸ் பயப்படாத, பார்த்துக்கலாம் விடு. எப்படியோ ராக்கி அண்ணாக்கு தான் தெரிஞ்சிடுச்சுல்ல உண்மை. அவர் கண்டிப்பாக தாலி கட்ட மாட்டார். வெயிட் பண்ணு, என்ன பண்ணலான்னு பார்ப்போம்.
சாண்டி, உங்களை ஆனந்த் ப்ரோ கால் பண்ண சொல்லி சொன்னார். உங்களுக்கு ஏதோ கால் ட்ரை பண்ணாராமே, காலே போகலன்னு சொன்னார்.
ஓ அப்படியா, சரி ஓகே, நான் போய் என்னன்னு பேசிட்டு வரேன். நானும் கீழே போய் அம்மா கூப்பிட்டாங்களே என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
நான் நேற்று நைட்டே சொன்னேன்ல என் முகத்திலே முழிக்க வேணான்னு. அதுக்கப்புறம் எதுக்காக இப்படி வந்து நின்றுட்டுருக்க?
ரொம்ப சாரி ஷாலு. சாரி சொன்னால் மட்டும் நான் பண்ணது சரின்னு ஆயிடாது. நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. அதனால தான் நான் இந்த ஊரை விட்டு கிளம்பி போகிறேன். இதுக்கப்புறம் நீயே நினச்சாலும் என்னை பார்க்க முடியாது. நான் இப்போ கிளம்பி போனேன்னா அவ்வளோதான், மறுபடியும் இங்கே வரமாட்டேன். அண்ட் உன்னை காண்டாக்ட் பண்ணி உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இருந்தாலும் நான் ஏன் நேற்று அப்படி பண்ணன்றத உங்ககிட்ட சொல்லிட்டா எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்.
நேற்று நீ பண்ணது பொறுக்கித்தனம், பொறுக்கித்தனத்தோட உச்சக்கட்டம். அவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டு அதை பற்றி எக்ஸ்பிளைன் வேறு பண்ணுறேன்னு சொல்கிற. ச்சே,
நான் பண்ணது தப்பு தான் ஷாலு. நான் அதுக்காக உங்ககிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் நான் ஏன் அப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியல ஷாலு. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பேச வரேன்றதை நீ கேட்கணும். தயவு செஞ்சு இது மட்டும் கேளு. மன்னிக்கிறதும் மன்னிக்காததும் உன்னோட விருப்பம். ஏன்னா நீ மன்னிச்சே ஆகணும்னு நான் உன்னை கேட்க மாட்டேன்.
அப்படி என்னதான் சொல்லணும் உனக்கு? சீக்கிரம் சொல்லிட்டீங்கன்னு கிளம்பு.
நான் நேற்று உன்னை அந்த மழையில் பார்த்தேன்ல, அந்த லாங் ஹேரோட. அப்போ நான் உன்னை பார்க்கல, உனக்குள்ள என்னோட லவ்வரை பார்த்தேன்.
லவ்வரா? என்ன சொல்கிற?
ஆமாம் ஷாலு, அவள் பேர் தேஜா. நான் அவளை ரொம்ப லவ் பண்ணேன். 5 இயர்ஸ் உயிருக்கு உயிராக காதலிச்சேன். ஆனால்
ஆனால் என்ன, அவ உன்னை பிரேக்கப் பண்ணிவிட்டு வேறு யாரையாவது கல்யாணம் பண்ண போயிட்டாளா? அதனால உனக்கு என்ன பார்த்ததும் அவளோட ஞாபகம் வந்துடுச்சு. ஆ, எவ்வளோதான் இந்த மாதிரிலாம் கதை சொல்லுவீங்களோ தெரியல.
இல்லை ஷாலு, அவள் ஒன்றும் என்னை பிரேக்கப்லாம் பண்ணிட்டு போகல. சொல்லப்போனால் அவள் ஒரு தேவதை. அவளை மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் வாய்ப்பே இல்லை. எனக்கு அப்பா அம்மான்லாம் யாரும் இல்லை ஷாலு. நினைவு தெரிஞ்சதுலேருந்து அனாத ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். அங்கே ஃப்ரெண்ட்ஸுன்னு கூட எனக்கு யாரும் அந்த அளவுக்கு கிடையாது. எனக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேக் பண்ணிக்கிறது கூட பிடிக்காதுன்னு வச்சுக்கேன்.
என்னோட டிகிரி படிப்புக்காக ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஆசிரமத்துலேருந்து வெளியில் வந்தேன். புது உலகம் எப்படி இருக்கும்னு பார்த்தேன். அங்கே எனக்குன்னு சொல்லிக்க யாருமே இல்லை. எல்லாருக்குமே குடும்பம் இருக்கும். அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ஏன் லவ்வர் எல்லாமே. ஆனால் எனக்கு மட்டும் எதுவுமே இருக்காது ஷாலு. ரொம்ப தனிமையாக இருப்பேன். என்கிட்ட எப்படி சொல்கிறது, பேசுவாங்க, ஆனால் ஹாய்னா ஹாய், பாய்னா பாய், அவ்வளோதான். மனசு விட்டு பேசுகிறதுக்கு கூட யாரும் இல்லாமல் இருந்த சூழ்நிலை. அப்போ நான் ஒரு ஹாஸ்டலில் தங்கி தான் என்னோடய காலேஜ் படிப்பை கண்டினியூ பண்ணேன். காலையில் காலேஜ் போவேன், ஈவினிங் பார்ட் டைம் ஜாப் பண்ணுவேன். அப்படியே தான் என்னோடய லைஃப் போயிட்டு இருந்தது. அப்போ தான் எனக்கு என்னுடைய வாழ்க்கையே மாற்றி போடுற மாதிரி ஒரு பொண்ணு வந்தா. அவள் தான் என்னோட தேஜா. ரொம்ப அழகாக இருப்பா. அழகான கண்ணு, உன்ன மாதிரியே. ஏ, நான் உன்கிட்ட ஃப்ளர்ட் பண்ணுறேன்னு மட்டும் நினைக்காத ப்ளீஸ். என் மனசுல இருந்து பேசுகிறேன். அழகாக இருப்பா. அழகான கண்ணு, நீளமான முடி, ஒல்லியான ஒரு உடல் தோற்றம்னு வச்சுக்கேன். ரொம்ப ஒல்லியும் கிடையாது, ரொம்ப குண்டும் கிடையாது. அப்படியே வானத்துலேருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரி இருப்பா அவ. நான் தான் இப்படி, எனக்குன்னு எதுவுமே இல்லை, ஒரு பேக்ரவுண்ட் இல்லை, காசு பணம் எதுவுமே கிடையாது. ஆனால் அவள் அப்படி கிடையாது. ஒரு பெரிய மல்டி மில்லியனரோட பொண்ணு, எக்கச்சக்கமான சொத்துக்கு ஒரே வாரிசு. அவ பின்னாடி எத்தனை பசங்க சுத்துனாங்க தெரியுமா? ஆனால் அவள் யாரையுமே திரும்பி கூட பார்த்ததில்ல. ஆனால் அவளுக்கு என்ன பிடிச்சிருந்தது. ஆனால் ஏன்றது இப்போ வரைக்குமே எனக்கு தெரியாது. என்னை விரட்டி விரட்டி காதலிச்சா. நானும் இல்லை, இது சரிப்பட்டு வராது, அந்த பொண்ணு ரொம்ப பணக்காரி, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு எவ்வளோ விலகி விலகி போனேன். விடலை. கடைசியாக எனக்கு வேற வழி இல்லாமல் என் மனசில் இருக்கிறத நான் ஒத்துக்கிட்டேன். எனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிச்சோம். அவங்க வீட்டில் கூட எல்லாருமே எங்களை ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்தது என் வாழ்க்கையே. ரொம்ப வெறுமையாக இருந்தது, யாருமே இல்லாமல். ஆனால் அவள் வந்ததுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு குடும்பம், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை எல்லாமே எனக்கு கிடைச்சிது. ஆனால் அப்போதான் என்னோட விதி விளையாடுச்சு. என்னுடைய தேஜாக்கு கேன்சர் இருக்குன்றத கண்டுபிடிச்சோம். எதுவுமே பண்ண முடியல. எவ்வளவோ செலவு பண்ணாங்க அவங்க அப்பா. ஃபாரின்ல இருந்து கூட டாக்டர் வர வச்சாங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியல. ராப்பகலாக அவ கூட ஹாஸ்பிட்டல்லே இருந்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் அவளை காப்பாற்ற முடியல. அவளோட அந்த அழகான முடியெல்லாம் மொட்டை அடிச்சு அவ பார்க்கவே ஒரு மாதிரி ஆயிட்டா. ஆனால் அவள் எப்படி இருந்தாலும் மனசளவில் என்றைக்குமே என்னோட அழகான தேஜா தான். கடைசியாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவள் இறந்து போயிட்டா.
அவளை என்னால் சுத்தமாக மறக்கவே முடியல ஷாலு. இப்போ வரைக்கும் கூட அவள் எனக்குள்ள அப்படியே தான் இருக்கா. உனக்கு தெரியாது, அப்பா அம்மா பாசம்னா என்னன்னே தெரியாமல் இருந்தேன் நான். ஆனால் எனக்கு ஒரு அப்பாவா அம்மாவா ஒரு ஃப்ரெண்டா என்னுடைய எல்லாமுமா அவ இருந்தா. என்னோட குழந்தையாவும் அவ இருந்தா. என்னை அவ குழந்தை மாதிரி பார்த்துப்பா. அதெல்லாம் எப்படி ஷாலு என்னால் மறக்க முடியும்? அவளை நான் அந்த அளவுக்கு காதலிக்கிறேன் இப்போ வரைக்கும், இனி எப்பயுமே. சுத்தமாக என்னால் அவளை நினைக்காம இருக்கவே முடியாது. என்னோட தேஜா என்னை விட்டு போனதுக்கு அப்புறமா தான் எனக்கு இந்த பேய் பிசாசு மேலே நம்பிக்கை, எப்படியாவது காண்டாக்ட் பண்ணி பேச முடியுமான்ட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் வந்தது. எப்படியாவது என் தேஜா கிட்ட பேசணும்னு. அதுக்கப்புறமா தான் நான் இந்த விஷயங்களெல்லாம் கற்றுக்க ஆரம்பித்தேன். மீடியேட்டராக ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். இதே மாதிரி தானே நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன்ஸை மிஸ் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட கடைசியாக பேச முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி தான் நான் இந்த வேலையை பண்ணுறேன். சொல்லப்போனால் நேற்று எனக்கு சுத்தமாக தூக்கமே இல்லை. எனக்கு நேற்று தேஜாவோட ஞாபகம் அதிகமாக வந்துட்டு இருந்தது. அதனால தான் நான் சும்மா நடந்துட்டு இருந்தேன். அப்போ தான் நீயும் வந்த. அதுவும் இல்லாமல் என்றைக்கும் இல்லாமல் நீ உன்னோட முடியை விரிச்சு விட்டுருந்த. அந்த முடி சேம் என்னோட தேஜாவோட முடி மாதிரியே இருந்தது. தேஜாவோட ஞாபகம், அப்புறம் உன்னுடைய அந்த நீளமான முடி, அப்புறம் நான் சொல்கிறேன் தப்பா எடுத்துக்காத, உன்னோட கண்ணு என் தேஜாவோட கண்ணு மாதிரியே இருக்குது. அதெல்லாம் பார்த்தது. அப்புறம் மழை வந்தது. எனக்கு என் தேஜாவோட ஞாபகம் வந்துடுச்சு. நான் உன்னை என்னோட தேஜா நினச்சி தான் நான் கிஸ் பண்ணேன். நான் பண்ண தப்பு தான் ஷாலு. எனக்கு உன் முகத்தை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நீ என்னை நினச்சிருப்ப. ஆனால் எனக்குள்ளே இருக்க இந்த பாஸ்ட் பற்றி உனக்கு தெரியாது. நேற்று நீ என்னை எவ்வளோ கேவலமாக பார்த்துருப்பேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கப்புறம் நான் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது. நான் கிளம்புறேன்.
காஷ்மோரா ப்ளீஸ் போகாத. I'm really sorry. எனக்கு நிஜமாக தெரியாது உனக்குள்ளே இவ்வளோ விஷயம் இவ்வளோ பெயின் இருக்கும்ன்ட்டு. நேற்று நீ திடீர்னு அப்படி பண்ணதும் எனக்கு ஒரு மாதிரி எம்பாரஸ் ஆகிடுச்சு. ஒரு ஃப்ரெண்டாக தானே நான் உன்னை பார்த்தேன். நீ திடீர்னு அப்படி பண்ணதும் எனக்கு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் எனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சுன்னு. அதனால தான் கண்ணு மண்ணு தெரியாமல் திட்டிட்டேன். Really sorry, sorry for that.
இல்லை ஷாலு, நீ சாரி கேட்கக்கூடாது. நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும். நான் நேற்று செல்ஃப் கண்ட்ரோலாக இருந்திருக்கணும். என்னோட கண்ட்ரோலை நான் இழந்துட்டேன். சாரி.
It's okay Kashmora, பரவாயில்ல. ஆனால் ப்ளீஸ் நீங்கள் வந்த வேலையை முடிக்காமல் இங்கேருந்து கிளம்பாத. உன்னை நம்பி ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. நீ தான் எப்படியாவது இந்த சித்திரலேகாவோட பிரச்சனையை முடிக்கணும். அதுவும் இல்லாமல் நேற்று நடந்த இந்த இன்சிடெண்ட்னால நீ இங்கேருந்து கோச்சிட்டு போயிட்டேன்னா எனக்கு அது ஒரு மாதிரி கில்ட்டாகவே இருக்கும்.
சேச்சா, கண்டிப்பாக இல்லை ஷாலு. நான் ஏன் உங்ககிட்ட கோச்சிக்க போகிறேன்? நீ ரொம்ப நல்ல பொண்ணு.
சொல்லப்போனால் என் மேலே தான் தப்பு இல்லை. அதனால தான் நான் இங்கேருந்து கிளம்பிடலான்னு நினச்சேன். ஆனால் நீ இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்கப்புறம் நான் எப்படி போவேன்? கண்டிப்பாக இங்கே இருக்க எல்லா கணக்கையும் முடிச்சிட்டு தான் போவேன்.
Thanks Kashmora.
ஷாலு, எனக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட். உன்னால் முடிஞ்சா பண்ணு, இல்லைனா பரவாயில்ல.
என்னது?
நேற்று நீ உன்னோட முடி விரிச்சு விட்டுருந்தல்ல, அது பார்க்கும்போது எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. என்னமோ என் கூட அவளே என் கூட இருந்த மாதிரி. அதனால நீ உன்னோட முடியை எப்பயுமே அதே மாதிரி ஃப்ரீ ஹேர் ஸ்டைலில் விட முடியுமா? நான் கேட்குறது தப்பு தான், ஆனால் முடிஞ்சால் பண்ண முடியுமா ப்ளீஸ்? உன்னை நான் அப்படி பார்க்குறப்போ எனக்கு எப்பயுமே என்னோட தேஜா என் கூட இருக்க மாதிரி இருக்கும். அதனால தான்.
ஒரு நிமிஷம்.
நீ இப்படி பார்க்க ரொம்ப அழகாக இருக்க.
Thank you Kashmora.